நம்மை காத்து ரட்சிக்கிற நல்ல கர்த்தருக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாள் ஜெபிக்க வேண்டிய ஆதார வசனம் சங்கீதம் நூத்தி நாற்பத்தி நான்கு ஏழாம் வசனம். உயரத்திலிருந்து உமது கரத்தை நீட்டி ஜல பிரவாகத்துக்கு என்னை விலக்கி ரட்சியும். துதிக்க சங்கீதம் பதினெட்டு பதினாறாம் வசனம். உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி என்னை பிடித்து ஜல பிரவாகத்தில் இருக்கிற என்னை தூக்கிவிட்டார். புயல் சீறி ஜலம் கொந்தளிப்பது போல போராட்டமான சூழ்நிலையில் இருந்தாலும் கர்த்தர் நம்மை தூக்கி விடவும் நம்மை தப்புவிக்கவும் பாதுகாக்கவும் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார் என்பதை விசுவாசித்து உணர்ந்து இந்த நாள்ல கர்த்தரை நோக்கி நாம கூப்பிடலாம். நமக்கு தான் இந்த பிரச்சனை பயங்கரமான பெருசான பிரச்சனை, இது நம்மனால தீர்க்கவே முடியல அப்படின்னு நம்ம சின்ன மூளையில யோசிப்போம். ஆனா கர்த்தருக்கோ அது லேசான காரியம். அவருடைய பார்வைக்கு முன்பாக அது ஒன்றுமே இல்லை. பரலோகத்தில் இருக்கிற அவரை நோக்கி நாம கூப்பிடும் போது கர்த்தர் தம்முடைய கரத்தை நீட்டி நம்மை எல்லா தீமையிலிருந்தும் தூக்கி விடவும் தப்புவிக்கவும் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். அதனால இந்த நாள்ல நம்முடைய பிரச்சனைகளை பெருசா பார்க்காம பிரச்சனைகள் நடுவுல நம்மை நடத்தக்கூடிய வல்லமை உள்ள தேவன் நமக்காக இருக்கிறார், பிரச்சனைகளிலிருந்து நம்மை விடுவிப்பார்னு விசுவாசத்தோடு அவரை நோக்கி கூப்பிடலாம். துதிக்க வேண்டியது சூழ்நிலையை பார்க்காம கர்த்தர் மேல விசுவாசம் வைத்து யாரெல்லாம் அவரை நம்பிக்கையோடு கூப்பிடுறாங்களோ நிச்சயமா அவங்களை எல்லாரையும் கர்த்தர் தப்புவித்து காக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆண்டவராகிய கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தபோது சீஷர்களோடு படகுல சென்ற போது சீஷர்கள் பயந்து கலங்குனாங்க. ஐயரே, நாங்கள் மடிகிறோமே, உங்களுக்கு கவலை இல்லையான்னு அவரை பார்த்தே கேட்டாங்க. ஆனா ஆண்டவர் எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டி அவங்க எல்லாரையும் தப்புவித்து பத்திரமா கரை சேர்த்ததை நாம வேதத்துல வாசிக்கிறோம். சீஷர்களுக்கு அன்று செய்ததை நம்முடைய வாழ்விலும் இன்று செய்வார்ன்ற விசுவாசத்தோடு அவரை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கலாம்.